அஜித் வந்து கொலை வழக்கில் நான் கண்ணால் பார்த்தேன், கொலை நடக்கும்போதும் பார்த்தேன். எல்லாரும் வந்து அடித்து தான் அவனை வந்து துன்புறுத்துனாங்க. அதை கண்ணால் நான் பார்த்தேன். ரெண்டாவது வேறு எதுவும் கேட்குற கேள்வி இருந்தால் நீங்களும் கேளுங்க, நானும் பதில் சொல்கிறேன்.
இல்ல பார்த்துடுறீங்களா? அப்ப யார் யார் அடிச்சது, எத்தனை பேர் இருந்தாங்க,
அடித்தது வந்து 3 பேர் அடித்தாங்க. முதல் எனக்கு தெரிஞ்ச 3 பேர் அடித்தாங்க. 3 பேரை நான் கண்ணால் பார்த்தேன். அடிக்கும்போது அவர் பல முறை வந்து தண்ணி கேட்டார், தண்ணி கொடுக்கல. தண்ணி கொடுக்காம இருந்தாங்க. நாங்களும் சொன்னோம், அடிக்காதீங்க தண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க கொடுக்கல.
என்னத்தை வச்சு அடிச்சாங்க, என்ன பொருள்?
அடிக்கும் போது நீங்க கூட இருந்தீங்களா?
இருந்தேன்.
நீங்க அங்க எதுக்கு போனீங்க?
நான் எதுக்கு போனோம்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து அவர் வந்து தம்பி.
ஐயா தம்பி அடிக்கும்போது உங்களை அனுமதிச்சாங்க, அதை
ஆமாம்.
உங்களை விசாரணைக்கு
பார்க்கறதுக்கு அனுமதிச்சாங்க.
அனுமதிக்கலைன்னா நான் வந்து ஒரு ஸ்தலத்தில் வேலை பார்க்குறேன்.
அங்கே வேலை பார்க்குறீங்களா கோயிலையே?
நான் வெளியில் வேறு இடத்துல வேலை பார்க்குறேன்.
சரி சரி.
அதை சொல்ல விரும்பலை.
தம்பி இங்கே நம்ம இந்த பின்னாடி கோயில் கோசாலையில் பார்த்தீங்களா?
கோசாலையில் தான்
கோசாலையில். சரி
பார்த்தேன். அவர் அருகில் தான் நான் போய் அமர்ந்தேன். அமர்ந்து கேட்டேன், என்னடா நடந்துச்சு சொல்கிறா, உண்மையை சொல்கிறான்னு கேட்டேன். நீங்கள் யாருன்னு என்னை கேட்டாங்க. எனக்கு தம்பி தான் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி நீங்கள் கேளுங்க, கேட்டால் அவர் ஏதாவது உண்மையை சொல்கிறாரான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாங்க. சரி நான் கேட்குறேன் சார்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில், அடி தாங்க முடியல என்னால் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அதுக்கு மேலே அவன் பேசலை. ஆனால் அவன் பக்கத்தில் போய் நின்று அவளை ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன்.
பதறாம சொல்லுங்க, பதறாம.
அவரை ஸ்மெல் பண்ணும்போது அவர் மேலே வந்து கஞ்சா வர வந்துச்சு. கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க.
யாரு கஞ்சா கொடுத்தான்றீங்க?
இதை போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சுருக்காங்க.
யாருக்கு?
குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோட ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியாக இருக்கும், இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்கிறாரு. அதையும் நான் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவது கொடுக்கல. தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க.
எவ்வளவு நேரம் இந்த விசாரணை?
இந்த மிளகா பிடி வந்து யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தது?
கிட்டத்தட்ட மிளகா பொடி வாங்கி கொடுத்ததில்ல, ஆனால் வந்து கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க.
இருங்க இருங்க, எவ்வளவு நேரம் விசாரணை?
அந்த டைமில் நான் வெளியில் போயிட்டு திருப்பி வந்தேன், தண்ணி கொடுத்தாங்க. அதை மட்டும் கண்ணால் நான் பார்த்தேன்.
ajithkumar கஞ்சா கொடுத்தது
கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க. கஞ்சா எடுக்க சொல்லி ஒரு போலீஸாரே சொல்கிறாங்கல்ல, எடுங்கன்னு சொல்லி சொல்கிறா அப்படி இல்லை, அதை காதால் நான் கேட்குறீல,
எவ்வளவு நேரம்,
அவருக்கு அந்த பழக்கம் ஏற்கனவே உண்டா?
அது கிடையாது. அந்த பழக்கம் வந்து அந்த பையனுக்கு கிடையவே கிடையாது.
எவ்வளவு நேரம் விசாரணை?
எனக்கு தெரிஞ்சு நான் வீட்டில் இருந்து போயில 3:30க்கு போனேன். 3:30லேருந்து நான் உள்ளே போகிற வரைக்கும் அடி.
எத்தனை மணிக்குள்ள போனீங்க?
3:30க்கு வந்து நான் அங்கே போயிட்டேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். 3 மணிக்கு கிளம்புனேன், 3:30க்கு நான் அங்கே போயிட்டேன். 3:30லேருந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க எத்தனை மணி இருந்தீங்க அந்த ஸ்பாட் கடைசி அப்புறம் எவ்வளவு நேரம் ஆட்டோ ஏற்றும் போது எத்தனை
நான் வந்து அவனை ஆட்டோவில் ஏற்றுற வரைக்கும் இருந்தேன்.
மணி எத்தனை மணிக்கு ஏற்றுனாங்க?
மணி?
ஒரு 6, 6:30க்குள்ளே இருக்கும்.
அப்போ 3:30லேருந்து 6 மணி, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம்.
6, 6:30க்குள்ள.
ஆட்டோவில் ஏற்றும் போது அவருக்கு உயிர் இருந்துச்சா பாத்தீங்களா?
இல்லை, கிடையாது கிடையாது, அவருக்கு உயிரே கிடையாது.
அவர் உயிர் இங்கே போயிடுச்சா?
இங்கேயே முடிஞ்சுச்சு. நான் தான் பார்த்து சொன்னேன். நான் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து நான் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம், மீடியாவுக்கோ ஒரு ஐ விட்னஸாவோ வராததுக்கு காரணம், அந்த கேமரா நம்ம கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமரா, ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமராவில் நான் பதிவாக இருப்பேன். அது இருந்திருந்தால் உண்மை வெளி வந்திருக்கும், என்னை கூப்பிட்டுருப்பாங்க.
கேமரா இப்போ என்னாச்சு அந்த கேமரா?
அந்த கேமரா இருக்குது.
அண்ணே உங்க
உங்கள் பேர்?
என்னோட பேர் வந்து மனோஜ் பாபு.
மனோஜ் பாபு, நீங்க கூட இருந்தது
நான் பக்கத்தில் இருந்தேன்,
இல்லை, அந்த கேமரா என்னங்க சார்?
கூட யார் கூட? அவர் அடிக்கும் போது அவர் கூட இருந்தவங்களா?
இல்லை, போலீஸ் அனுமதிச்சாங்களா உங்களை?
அடிக்கும்போது பக்கத்தில் இருந்தேன்.
அப்போ இருக்க விட்டாங்களா
அனுபவிச்சாங்க, இருந்தாங்க.
நீங்க விசாரணைக்கு போயிட்டு இருந்தீங்களா?
யார்
இப்போ விசாரணைக்கு போனீங்களா நீங்க?
விசாரணைக்கு நான் போல.
நீங்க போல.
உங்களுக்கு இது வரையும்?
ஆனால் வந்து நான் பேர் கொடுத்துட்டேன்.
இப்பதான் சொல்றாரு.
என்கிட்ட கேட்குறாங்க யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க.
மனோஜ்குமார், மனோஜ்குமார் தானே?
மனோஜ் பாபு.
உங்களை சாட்சியை மறைச்சிட்டாங்க.
அவர் வந்து நேராக பார்த்தவர்
இல்லை இல்லை, என்னோட பேரை வந்து நான் கொடுத்துட்டேன். யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. நைட்டு கேட்கும்போது என்னோட பேரையும் கொடுத்துட்டேன்.
ajithkumar.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
இல்லைண்ணே, அண்ணே நீங்க அதுல வேலை பார்த்தீங்களா?
போலீஸ் வந்து கேட்டாங்க. போலீஸ் கேட்கும்போது
அவருக்கு எப்படி? அண்ணே
உறவினர் முறையில் தம்பி சார்
நான் கொடுத்துட்டேன் நம்பர்.
கேளுங்க கேளுங்க.
அண்ணே நீங்க வேலை பார்த்தீங்களா? அவருக்கு எப்படி ajithkumar
மனோஜ்குமார்
அவர் கூட வேலை பார்க்கல, நான்
சரிங்க.
சார். மனோஜ்குமார் தானே சார்?
ராம்நாட்டில் வேலை பார்க்குறேன்.
சரி
எனக்கு வந்து சனி ஞாயிறு லீவ்,
மனோஜ் பாபு, மனோஜ் பாபு, மனோஜ் பாபு.
சரி,
அதனால நான் இங்கே இருந்தேன்.
ஆமா ஆமா, மனோஜ் பாபு.
நேரடியாக பார்த்தீங்களா?
பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன்.
அவர் எந்த இடத்துல வச்சு?
கோசாலை மரம்.